Hi friends, Pandian store serial அடுத்த வரப்போகிற எபிசோட்கான new promo. இப்போது ராஜுவை பார்த்ததுமே ராஜுவோடைய அம்மாவும் சித்தியும் இருந்துட்டு ராஜு கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை குமார் பார்த்ததுமே இப்போ ராஜுவோடைய அம்மா கிட்ட போயிட்டு, சித்தி என்னதான் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க? அம்மா, இந்த விஷயம் மட்டும் இப்போ அப்பாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், உங்களே வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. ஏ என்ன நினச்சிட்டு இருக்க? என்னுடைய அம்மாங்க தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னா நீயும் வந்து பள்ளி இழிச்சுன்னு என்னுடைய அம்மா கூட பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி ராஜு மேலே குமார் ரொம்பவே கோவப்படுறாங்க. கதிர் இருந்துட்டு, இங்கே பாருடா, ராஜு இருந்துட்டு என்னுடைய பொண்டாட்டி, அவளுக்கு நீ கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம பேசிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ராஜுவோடைய அம்மா இருந்துட்டு, கதிர் தம்பி நீங்கள் எதுவுமே பேசாதீங்க தம்பி, கொஞ்ச நேரம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ராஜு இருந்துட்டு, அம்மா இப்போ கதிர் கோவப்பட்டதில் என்னம்மா தப்பு இருக்குது? இந்த குமார் இருந்துட்டு எனக்கும் கதிருக்கும் கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம பேசிக்கிட்டு இருக்கான், அதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ குமார் இருந்துட்டு ராஜு கிட்ட, ஆமாண்டி நான் அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே ராஜுவோடைய அம்மா இருந்துட்டு குமாரை பயங்கரமாக அடிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க.